உலக தாய்ப்பால் வாரம் முன்னிட்டு தென்குடி ஸ்ரீ அங்காளம்மன் சக்தி பீடத்தின் நிறுவனர், நன்னிலம் லயன்ஸ் கிளப் தலைவர் டாக்டர் MSK அப்போர்மா அவர்களின் சிறப்புரை.
அரசு மருத்துவமனையில் நிறைய தாய்ப்பால் வாரமும் அதே போல் மருத்துவர் தினத்தவும் நிறைய வந்து இங்கே வாழ்த்து சொல்லி அவங்களுக்கு என்ன தேவை செஞ்சுட்டு இருந்தோம். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து தாய்ப்பால் வாரத்துக்கு நம்மளை பதவியேற்ற உடனே மேடத்தை வந்து பார்த்துட்டு, மேடம் இது மாதிரி தாய்ப்பால் வாரமாக இருக்குது, நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் எப்போதும் போல் சத்து மாவு, இந்த ப்ரெட்டு, இது மாதிரி சில லிஸ்ட்லாம் கொடுத்து பண்ணலான்னு சொன்னோம். ரோட்டரியும் சேர்ந்து பண்ணுறதுனால நீங்கள் எதாவது பண்ணுன்னு கேட்டாங்க. நான் அப்படின்னா ரெண்டு பேரும் கலந்து பண்ணலான்னு சொன்னோம். அதுக்கப்புறம் லிஸ்ட் எடுத்து கொடுத்தாங்க. இந்த குழந்தைகள தாய்மார்களுக்கு ஒரு உடை இருந்தால் நல்லா இருக்கும் சாமி, அது செய்யறதே நீங்கள் அதை செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா சொன்ன உடனே அதை ஏற்றுக்கிட்டு அது 50 பேர் சொன்னாங்க, 50 பேருக்கு அதை ஒத்துக்கிட்டோம். அதே போல் வேறு ஏதாவது செய்யலாம். நாங்கள் தினசரி அன்னதான உணவு நாங்கள் மதியத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம். அது திறந்து நாங்கள் இன்னும் புதுசாக என்ன ஸ்டார்ட் பண்ணல. அது அரசு மருத்துவமனையில் முதல் டைமாக நாங்கள் துவங்கினா எங்களுக்கு பெருமையாக இருக்கும். அது கேட்ட உடனே ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் கிச்சனில் எங்களுக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது மாதிரி இல்லை, தினசரி மதிய உணவு திட்டத்தை நாங்கள் இந்த அரசு இந்த இதுலேருந்து நாங்கள் துவங்கலாம் அப்படின்னு சொல்லி 50 பேர் சொன்னாங்க. நாங்கள் 150 பேருக்கு மேலே அதை எடுத்து செஞ்சுருக்கோம். அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. இது மட்டும் இல்லாத இந்த மருத்துவத்தில் இங்கே இருக்கிற அந்த அதாவது நோயல்னு சொல்ல வேணாம், அந்த மாதிரி இதுக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்குமே என்ன உதவியாக இருந்தாலும் இந்த வருஷத்துக்கு முதற்கொண்டு நாங்கள் லயன்ஸ் மூலியமாகவும் எங்களுடைய அங்காளம்மன் சக்தி பீட சேவா தேசம் மூலியமாகவும் நாங்கள் எது வேணாலும் மருத்துவர் கேட்டு எங்கள்கிட்ட உதவி கேட்டோம். அந்த எந்த உதவினாலும் நாங்கள் தயங்காமல் செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம். அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை நாங்கள் செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் தாய்ப்பால் வாரம், ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, டைம் ஆகுது. அதனால் தாய்ப்பால் வாரத்தை பற்றி பேசணும்னா எனக்கு தெரிஞ்சதான் சொல்கிறேன். அதாவது ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா பேஸ்மெண்ட்டை முக்கியம். பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த எடுத்த போல பில்டிங் கூட இதெல்லாம் ரொம்ப வருஷமாக இருக்குது, இது இடிக்கணும் அப்படின்னு சொல்லி சில கோரிக்கைலாம் இருக்குது. அது காரணம் என்னன்னா ரொம்ப வருஷமாக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமோ அப்படின்ட்டு. அதுபோல் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நம்ம குழந்தை வந்து மெயினாக இருக்கணும்னா இந்த தாய்ப்பால் தான் ஃபஸ்ட்டு. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து குடிக்கிற தாய்ப்பால் தான் அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மருந்து. அது ஈக்குவலானது எதுவுமே கிடையாது. நீங்கள் இப்போ மெடிக்கலில் வர மாதிரி முதல் வாரம், ரெண்டாவது வாரம் அந்த இந்த ஃபுட்டு அந்த ஃபுட்டுலாம் அதெல்லாம் இல்லாமல் மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு அதைப்படி நீங்கள் வந்து தாய்ப்பால் கொடுக்கறதுக்கான அந்த இது கொடுங்க. அதை வெளியிலேருந்து சத்து கொடுக்காம தாய் வெளியிலேருந்து சத்து நீங்கள் சாப்பிட்டு அது மூலயமா கொடுக்குற அந்த உணவு வந்து குழந்தைக்கு சிறந்தது. அதனால அதை வந்து ஆலோசனை பண்ணி அவங்கள்ட்ட போய் கேட்டு அந்த டாக்டர் சொன்னாங்க, நம்ம அதாவது இந்த தாய்ப்பாலை பற்றி நமக்கு இல்லையே அப்படின்னாவே அந்த அந்த நம்ம எப்படி உணர்வாக இருக்கோமோ அதை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி வளரும் அந்த குழந்தைகள். அந்த மாதிரி எங்களுடைய எடுத்துக்காட்டை நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ஓவியர். நான் ஓவியராக இருக்கும்போது என்னுடைய மனைவி கிட்ட அதே அட்டையெல்லாம் கொடுத்து படம் வரி, என்னுடைய குழந்தை பிற்காலத்தில் ஒரு ஓவியராக வருவான்னு சொல்லி, அது ஓவியமே தெரியாத ஒரு என்னுடைய மனைவி காயத்ரி ஓவியத்தெல்லாம் வரைஞ்சி நான் காமிச்சேன் ஒரு ஒரு டைமும். ஆனால் இன்னைக்கு அதே போல் வந்து நாங்கள் தனியாக இருக்கோம். ரேஷன் கார்டு எழுத வந்துட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்டு தான் எழுதுறாரு. நீ எத்தனை பேர்னா 3 பேர் என்ன? ஏன்னா என் ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க. 2 பேர் தானே, ஏது என் 3 பேருன்னு சொல்கிறாங்க. இல்லையா வயிற்றுல குழந்தை இருக்குது, பேர் என்ன? ரவிவர்மா அப்படின்னு. பிறக்கிற குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு தெரியாதப்பவே நான் ரவிவர்மான்னு பேர் வச்சேன். ஆனால் இன்னைக்கு 2 பசங்களுமே ஓவியராக இருந்து கவின் காலேஜில் சென்னையில் ஓவியராக தான் படிக்கிறாங்க. அதனால் அந்த கருவில் நம்மளால் யாருன்னு உணர முடியாத ஒரு விஷயத்த உணர்ந்து நமக்கு வந்து வழிநடத்தக்கூடிய அந்த இந்த மருத்துவருக்கு நம்ம என்றைக்குமே கடைசி காலம் வரையும் நம்ம நன்றியோடு இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து மிகப்பெரிய ஒரு கரவொலி கொடுத்து செய்யணும். கைத்தட்டுக்கு வேலை வளையல் உடஞ்சிருமா. சரி. அதே போல இன்னொன்று சொல்கிறேன், மாமியாராக இருந்தாலும் சரி கணவன்மார்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கோவப்பட்டால் எப்படி வேணாலும் அவங்க ஒரு கோபத்தில் ஏதாவது திட்டுங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணுங்க. ஆனால் இந்த கருவுற்றும் போது எதுவும் சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நடந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த குழந்தை வளரும். நீங்கள் பட்ட வந்து ஒரு ஒரு வேற ஒரு ஏதோ ஒரு போதையிலையோ இல்லை அதுலையோ இதுலையோ இல்லை ஏதோ செஞ்சதுலையோ அதெல்லாம் இல்லாமல் அதை துன்புறுத்தும் போது இல்லை, ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க மனநிலை மெயின் அது. அதை விட்டுட்டு என் புள்ள குழந்தை பிறந்தோன்னா அவன் வந்து ஒரு ரவுடியாக வரான், வந்து ஒரு ஒரு அதுவாக இதுவாக வரான்னா நம்ம அப்படி நடந்துக்கிட்டதுனால தான் அந்த குழந்தை அது மாதிரி இருக்குது. அதனால அந்த குழந்தை பிறந்து வர வரையும் அந்த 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 இதுங்களை இவங்க கூட இருந்த மாமியாரெல்லாம் சில பேர் வந்திருப்பாங்க, கணவரெல்லாம் வந்திருப்பாங்க. தயவுசெய்து இவங்க கொடுக்குற அறிவுரை கேட்டு தொந்தரவு பண்ணாமல் நல்லபடியாக குழந்தை பிறந்து அது பண்ணுங்க. அதே போல் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏற்றுங்க. ஏன்னா இன்னைக்கு ஆணாக இருந்தாலும் டாக்டராக வராங்க, பெண்ணாக இருந்தாலும் டாக்டராக வராங்க. நீங்கள் வளர்க்குறத பொறுத்தா இருக்காங்க. அதை நம்ம பிரித்து சொல்லணும்னு தேவையில்லை. எம்மதமும் சம்மதம் 3 மதத்தில் அதுதான் நம்ம கடவுளாக நினைக்கிறோம். ஆனால் இந்த 3 மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு கடவுள் யார் அப்படின்னா நம்ம மருத்துவர்கள் தான். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நம்ம ஒரு உருவ வழிபாடுலையோ இல்லை இல்லாமலேயோ வணங்குறோம். கடவுளை இதுவரை நேராக பார்த்தது யாருமே உணர முடியாது. ஆனால் நம்ம எல்லாருமே நேராக பார்க்குற ஒரு தெய்வம் யாருன்னா நம்ம மருத்துவர்கள் தான். ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்ததுக்கு பிறகு அந்த கரு உற்றுதா இல்லையான்னு ஃபஸ்ட்டு தெரிவிக்கிறது அந்த அந்த மருத்துவர்கள் தான். அதுக்கப்புறம் அந்த கரு முட்டையில இருந்து அந்த 10 மாதம் வரையிலையும் ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக இந்த கருவில் என்ன இருக்கணும், அடுத்தது அடுத்த ஸ்டேஜ் என்ன கொடுக்கணும், அடுத்தது என்ன பண்ணணும், இந்த மாதம் இது இருக்கணும், அது எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களை வழி நடத்துறதும் இந்த மருத்துவர்கள் தான், இந்த கடவுள் தான். அதே போல் குழந்தை பிறந்தும் இன்னைக்கு வந்து அந்த அதாவது தாய்ப்பால் வாரம்னு சொல்லி இன்னைக்கு அறிவுரை கொடுக்குறது இந்த கடவுள் தான். அதனால் எல்லாத்துக்கும் ஒரு உயர்வான கடவுள் யார் அப்படின்னு சொன்னால் நமது மருத்துவர்கள் தான். அந்த மருத்துவர்களுக்கு நம்ம எல்லாருமே ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாக இப்போ வந்து நம்ம வந்து அந்த மரியாதை செய்கிறோம்.
லயன்ஸ் கிளப் மற்றும் அங்காளம்மன் சக்தி பீடம் இணைந்து வழங்கும் தினந்தோறும் அன்னதானம். நம்ம சாமி வந்து லயன்ஸ் கிளப் தலைவராக இருக்காங்க மற்றும் செயலாளர் வந்து முருகேசன், பொருளாளர் வேலவன், ஐயா மகாலிங்கம், ஐயா இளங்கோவன் அவர்களுக்கும் நன்றி. மற்றும் வர்த்தக சங்க நிர்வாகிகள் சந்தானம், தினேஷ் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, இந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இன்னைக்கு வந்து இங்கே எல்லா இடத்துலையும் வந்து ஏதோ சொன்னோம்னா உடனே வந்து செய்யக்கூடிய நபரில் ஒருத்தனா நீங்கள் அங்காளம்மன் சக்தி பீடம் சார்பாக எல்லா இடத்துலையும் இன்றைக்கி அன்னதானம் நடக்குது. நேற்று கூட சொன்னாங்க டாக்டர், ஒரு 50 பேருக்கு செஞ்சால் போதும்னு. இல்லைங்க, கூட்டம் அதிகமாக வந்துடுவாங்க, ஒரு 150 பேர் செய்யுங்கன்னு சொல்லி பெருந்தன்மையோடு ஏற்றுக்கிட்ட எங்கள் சாமி அவர்களுக்கு முதலுக்கு நன்றி தெரிவித்துக்கிட்டு, அது மட்டுமல்ல, இன்னும் உங்களுக்கு என்னது தேவையோ இந்த மாதிரி உணவு முறையில் எதுவும் தேவையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் செய்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. நீங்கள் வந்து நல்ல உணவு முறையை சாப்பிடுங்க, கண்டிப்பாக முக்கியத்துவம் உள்ளது. தாய்ப்பாலுங்கிறது அவ்வளவு முதல் தடுப்பூசின்னு சொல்லுவாங்க. தாய்ப்பாலுங்கிறது அது கொடுக்க மறந்துட்டீங்கன்னா நம்ம வியாதி தான், குழந்தைங்களுக்கு வியாதி தான். தாய்ப்பாலுங்கிறது கண்டிப்பாக
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
தயங்காம நீங்க அதை கேட்டு
எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை. தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும், தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை. மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மலைமுடி தொடுவாள், மல்மணம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலைமுடி தொடுவாள், மலர் மணம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். தாயில்லாமல் நான் இல்லை.
ANGALI TV நேயர்களுக்கு வணக்கம். இது போன்ற பயனுள்ள தகவலை கண்டுகளிக்க நமது அங்காளி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.